பயங்கரவாதத்தை எந்த வடிவிலும் சகித்துக் கொள்ள முடியாது என்ற அணுகுமுறையை உறுதி செய்ய இந்தியாவும் இஸ்ரேலும் தீர்மானித்துள்ளன. வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் இஸ்ரேல் வெளியுறவு அமைச்சர் கிடன் சாருடன் புதுதில்லியில் நடத்திய பேச்சுவார்த்தைகளில் இந்த உறுதி மேற்கொள்ளப்பட்டதாக வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இரு அமைச்சர்களும் ஆக்கப்பூர்வமான விரிவான பேச்சுவார்த்தைகளை நடத்தியதாகவும் அரசியல், பாதுகாப்பு, வர்த்தகம், முதலீடு ஆகிய துறைகளில் இரு நாடுகளுக்கும் இடையே நிலவும் ஒத்துழைப்பை ஆய்வு செய்ததாகவும் அமைச்சகம் தெரிவித்துள்ளது. காசா அமைதி திட்டத்திற்கு இந்தியா ஆதரவளிப்பதாக அமைச்சர் ஜெய்சங்கர் இஸ்ரேல் அமைச்சரிடம் தெரிவித்ததாக அமைச்சகம் கூறியுள்ளது. இதனிடையே இந்தியாவுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே பாதுகாப்பு உறவுகளுக்கான வாய்ப்பை விரிவுபடுத்துவது தொடர்பான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் இரு நாடுகளும் கையெழுத்திட்டுள்ளன. டெல் அவீவ் நகரில் நேற்று நடைபெற்ற 17வது கூட்டு பணிக்குழு கூட்டத்தில் இந்த ஒப்பந்த நகல்கள் பரிமாறிக்கொள்ளப்பட்டன.